Let the world hear his word.
மாரியும் உறைந்த மழையும் வானத்திலிருந்து இறங்கி அவ்விடத்துக்கு திரும்பாமல் பூமியை நனைத்து அதில் முளை கிளம்பி விளையும்படி செய்து விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கொடுக்கிறது எப்படியோ அப்படியே என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும். அது வெறுமையாய் என்னிடத்திற்கு திரும்பாமல் அது நான் விரும்புகிறதை செய்து நான் அதை அனுப்பின காரியமாகும்படி வாய்க்கும். கிடியன் மில்லர் என்பவர் பிறப்பால் ஒரு யூதர். அவர் எப்படியோ குடிப்பழக்கத்திற்கு அடிமையாகிவிட்டார். இந்த பழக்க வழக்கத்திலிருந்து எப்படியாவது விடுதலையாக வேண்டும் என்று நினைத்தார். குடிப்பழக்கத்திலிருந்து விடுதலையாக நினைக்கிறவர்களுக்காக ஒரு கூட்டம் நடத்தப்பட்டது. அது ஒரு ஆலயத்தில் நடந்தது. எனவே அவரும் அதில் கலந்து கொள்ள சென்றார். அன்று மாலை கூட்டம் ஆரம்பிக்கும் முன்பாகவே மில்லர் சபைக்கு சென்று விட்டதால் ஏதாவது புத்தகம் வாசிக்கலாம் என்று நினைத்து சுற்றிலும் தேடி பார்த்தார். அவர் கண்களில் புதிய ஏற்பாடு தென்பட்டது. மில்லர் அதை எடுத்து வாசிக்க ஆரம்பித்தார். மத்தேயு முதல் அதிகாரத்தில் இயேசு கிறிஸ்துவின் வம்ச அட்டவணை இருந்தது. அதை வாசித்து பார்த்த மில்லர் இயேசு கிறிஸ்து ஒரு கிறிஸ்தவர் அல்ல, அவர் ஒரு யூதர் என்று அறிந்து கொண்டார். உற்சாகமடைந்த மில்லர் உடனே தனக்கென ஒரு புதிய ஏற்பாட்டை வாங்கி அதை தினமும் வாசிக்க ஆரம்பித்தார். புதிய ஏற்பாட்டின் வசனங்களால் தொடப்பட்ட மில்லர் தன் வாழ்க்கையை இயேசுவுக்கு அர்ப்பணிக்க துணிந்தார். ஆம், இயேசு கிறிஸ்துவின் வம்ச வரலாறு அட்டவணையை வாசித்து ரட்சிக்கப்பட்டவர் மில்லர். ஆம் பிரியமானவர்களே, வேதத்தில் உள்ள அத்தனை வசனங்களும் பரிசுத்த ஆவியினால் ஏவப்பட்டு எழுதப்பட்டவை. அவை அனைத்தும் உயிருள்ளவை, உண்மையானவை. எனவேதான் இயேசு கிறிஸ்து வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் நியாயப்பிரமாணத்தில் உள்ளதெல்லாம் நிறைவேறும் அளவும் அதில் ஒரு சிறு எழுத்தாகிலும் ஒரு எழுத்தின் உறுப்பாகிலும் ஒழிந்து போகாது என்று கூறினார். ஆகவே வேதத்தில் உள்ள எந்த பகுதியையும் நாம் வாசிக்காமல் விடக்கூடாது. வம்ச வரலாறு அட்டவணைகளையும் நாம் வாசிக்க வேண்டும். 1 நாளாகமம் 4வது அதிகாரத்தில் ஒரு பெயர் அட்டவணை காணப்படுகிறது. அது பெயர் அட்டவணை தானே, அதை ஏன் வாசிக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் அதில் உள்ள ஒரு ஜெபத்தை நீங்கள் தவறவிட்டு விடுவீர்கள். ஆம், யாபேசின் ஜெபம்தான் அது. அது 1 நாளாகமம் 4வது அதிகாரம் 10வது வசனத்தில் கூறப்பட்டுள்ளது. யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார் என்று நாம் அதிலே வாசிக்க முடியும். இந்த வசனத்தை வாசித்து தாங்களும் அதை போல ஜெபித்து யாபேசை போல ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் அநேகர். ஆதியாகமம் 5ஆம் அதிகாரத்தில் கூறப்பட்டுள்ள வம்ச வரலாறு அட்டவணையில் ஏனோக்கை குறித்து நாம் வாசிக்க முடியும். அந்த ஏனோக்கு 65 வயதான போது மெத்தூசலாவை பெற்றான். ஏனோக்கு மெத்தூசலாவை பெற்ற பின்பு 300 வருஷம் தேவனோடே சஞ்சரித்துக் கொண்டிருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான் என்று நாம் வாசிக்க முடியும். ஏனோக்கிற்கு குடும்பமும் பிள்ளைகளும் இருந்தாலும் தேவனோடு சஞ்சரிப்பதற்கு அந்த குடும்பம் ஒரு தடையாய் இருக்கவில்லை என்பதை நாம் அதிலிருந்து அறிந்து கொள்ள முடியும். குடும்பஸ்தர்களும் தேவனோடு நெருங்கிய ஐக்கியத்தில் இருக்க முடியும் என்பதை வெளிப்படுத்துவதற்காகவே அந்த வம்ச வரலாறு அட்டவணையில் பரிசுத்த ஆவியானவர் ஏனோக்கை குறித்து எழுதி வைத்துள்ளார். ஆம் பிரியமானவர்களே, வேதத்தில் உள்ள அனைத்து வசனங்களும் மிக முக்கியமானவை, நமக்கு ஆசீர்வாதங்களை தரவல்லவை. எனவே நாம் அவைகளை ஒன்றுவிடாமல் கவனமாக வாசிக்க வேண்டும். வேத வசனங்கள் நம்மை படைத்த தேவனால் நமக்கு எழுதி கொடுக்கப்பட்டவை. ஆகவே நாம் அவைகளை நேசித்து வாசித்தால் அவைகளால் நமக்கும் நித்திய ஜீவன் உண்டு.
God bless you. Have a blessed day.